ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொங்கு ஸ்டைலில் மிளகாட்டி மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து ரைஸ் எடுத்துக்கங்க. ரைஸ் எடுத்து நைட் நல்லா வறுத்துக்கணும். வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதை ஒரு தட்டில் வந்து அதை மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வாணலியில் எண்ணெய் எதுவும் விட் ஊற்றாமல் நம்ம அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வறுக்கணும். நல்லா வறுத்தோம்னா ஒரு ஆரோமேட்டிக் ஸ்மெல் வரும். ஸோ ரொம்ப தீயவும் விட்டுறக்கூடாது. லைட்டாக வந்து இது அப்படியே வறுக்கணும். இதை வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம அந்த ஆல்ரெடி அரிசியை வறுத்து வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த இதில் இதை ஷிஃப்ட் பண்ணிடணும். இதை ஷிஃப்ட் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் என்ன பார்த்திங்கன்னா இந்த வாணலியில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண, இது இந்த கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டு இதை வந்து நல்லா வதக்கணும். கருவேப்பிலை நல்லா வதங்கணும். இந்த மீன் டைம் இது கூட ஒரு நாலு வரமிளகாய் சொல்லுவாங்க, காஞ்ச மிளகாய், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து அதையும் சேர்த்து இந்த இதில் வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் எடுத்து நம்ம ஆல்ரெடி அந்த இது வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டுக்கு வந்து இது ஷிஃப்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது இது இந்த ப்ரொசீஜரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் அந்த மிளகாட்டி குழம்பு வைக்கிறது அந்த மிளகு வந்து நல்லா பதமாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை நல்லா வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நீங்கள் இந்த இதில் மல்லி, கொத்தமல்லி எடுத்து ஒரு மூணு கைப்பிடி அளவு போட்டு இதையும் நல்லா வந்து எண்ணெய் ஊற்றாமல் இதை வந்து வெறும் இதாக வறுக்கணும். கொத்தமல்லியை நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா தீய விட்டுறக்கூடாது. தீஞ்சால் அந்த ஸ்மெல்லு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்ல ஒரு பொன்னிறமாக வர்ற மாதிரி ஒரு அளவுக்கு வறுத்துக்கணும். கொத்தமல்லியை வறுத்துட்டு அதையும் அந்த நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதில் ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்படி அம்மா ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இந்த த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். அதனால் ஒரு ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், கால் கிலோ சின்ன வெங்காயம் நல்லா உரித்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த வாணலியில் போட்டு இது கூட நம்ம வந்து இஞ்சி இஞ்சி ஒரு ஐம்பது கிராம், அது கூட ஒரு ஒரு பத்து பூண்டு வந்து பல் அதை எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
நல்லா இது வதக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அரோமேட்டிக் அந்த இது வரும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இந்த மிளகு ஆட்டுறது வந்து ஹைலைட்டே இந்த சின்ன வெங்காயம் தான். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. ஸோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இது கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறோம். இது கூட கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நீங்கள் சக்தியோ இல்லை ஆச்சியோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிங்க. மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போடணும். இது வந்து சில்லி சில்லி பவுட்ரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் போட்டுங்க. இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மிக்ஸ் பண்ணுறதுல நம்ம வந்து இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்கோம், ஒரு ஒரு கைப்பிடி அளவு. அந்த தேங்காய் திருவுனையும் இதில் போட்டுறணும். போட்டு நல்லா வந்து வதக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸ் பண்ண இதை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா இது ரொம்ப ஹீட்டாக இருக்கும், உடனே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க முடியாது. ஸோ அதனால் தனியாக எடுத்து வச்சிடுறோம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சதையும் தனியாக வச்சிடுறோம். ஸோ இந்த ரெண்டு ரெண்டும் ப்ரிப்பரேஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம ஒன் கேஜி மட்டன் வாங்கி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மட்டனை வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். ஒரு த்ரீ டைம்ஸ் ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து தண்ணியை நல்லா ஊற்றி ஊற்றி அலசி அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு கழுவுறீங்களோ அந்தளவுக்கு நம்மளுக்கு செல்லு ஸ்மெல்லு வந்து போயிடும். நல்லா ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த ரத்தமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம் wash பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் பற்ற வச்சுங்க. அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு நீங்கள் இதில் எதுவும் த எண்ணெயோ தண்ணியோ எதுவும் விடக்கூடாது. ஃபஸ்ட்டு குக்கர் அந்த வெறும் கறியவே நம்ம வந்து அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி வறுக்கணும் அந்த சூட்லேயே. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த கறியில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் கீழே இறங்கும், வாட்ரு கண்டென்ட்டு கீழே இறங்கிரும். அப்போது தான் இந்த இந்த இப்போ வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கறியை கிளறி விடணும். நல்லா கறி கிளறி விட்டால் தான் இந்த மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக்காக செ செயல்படும். இது கூட நல்லா மிக்ஸும் ஆகும், நல்லாயிருக்கும், நல்லா அந்த ஸ்மெல்லு போகும். அதுக்காக போட்டு நம்ம வந்து வதக்கிக்கிறோம். இது கூட வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு வந்து ஒரு கேட்டலிஸ்டிக்காக கன்வெர்ட் ஆகும், அதனால் ஹீட் நல்லா ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால் சீக்கிரமாக நம்மளுக்கு இதாகும். உப்பு முதல்ல சேர்த்திக்கிறோம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா எல்லாம் தண்ணி ஊற்றாமல் பண்ணுறதுனால கறி நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம மூடி வச்சிடுறோம். மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் இதை அப்படியே விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே கறி நல்லா சுண்டிரும். சுண்டுனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கறியில் இருக்கிற அந்த வாட்டரெல்லாம் கீழே இறங்கிடும். ஸோ நம்மளுக்கு கறி நல்லா வந்து ஒரு பதத்துக்கு வரும், சுருங்கின மாதிரி ஆயிரும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கறி வந்து வதங்கி இது சுருங்கியிருக்கா, தண்ணியும் பார்த்து பார்த்திங்கன்னா சுண்டி இருக்கும்.
கறியில் இருக்கிற தண்ணியே இது வந்திருக்கும். நம்ம வேறு எதுவும் தண்ணி யூஸ் பண்ணல. இந்த டைமில் தான் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ கறினா இப்போ நம்ம ஒரு டூ ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுறோம். ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் இதில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்ற போகிறோம் நாங்கள். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் நல்லா மிக்சிங் ஆகும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில். இப்போது எலாட்டு கறியாக இருந்தால் ஒரு நாலு விசில் விடுங்க. இதே கொஞ்சம் முத்துநாட்டு கறியாக இருந்தால் ஒரு அஞ்சாறு விசில் விடுங்க. ஏன்னா விசில் அதிகமாக விட விட நம்மளுக்கு தப்பு இல்லை, கறி நல்லா பூ மாதிரி வேகும். எலும்பு எலும்பு எல்லாமே நல்லா வெந்துடும். ஸோ விசில் அதிகமாக விடுறது தப்பு இல்லை. ஸோ விசில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த வறுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இதை எடுத்து இந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு இது நல்லா ஃபைன் பவுட்ராக வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இதுக்கு முன்னாடி இதில் கசகசா ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்சியில் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கிறோம். அடித்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இப்போ இருங்க, அம்மா வந்து இப்போ அடித்து எடுப்பாங்க. இது நல்லா அரைப்படுற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைனாக இருக்கணும். இதை அரைக்கும்போது கொஞ்சம் நெடி வரும். ஏன்னா நம்ம வந்து மிளகாய் அரைக்கிறோம், அதனால் ஒரு நெடி வரும். குழந்தைகள்லாம் பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் தள்ளி இருக்க சொல்லுங்கள். ஓப்பன் பண்ணாவே அந்த நெடி வரும். ஸோ இது கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. இந்த இடத்துல சிம்னி இருந்தால் சிம்னி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அது போட்டால் இந்த நெடி அப்படியே அதில் போயிடும். ஸோ இந்த இது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக இதை ஃபைன் இதை அரைச்சிட்டோம் பவுட்ராக. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த வெ வெங்காயம் வதக்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம், அதையும் கான் அது வந்து நம்ம காற்றோட்டமாக வச்சுருப்போம். அதை எடுத்து இப்போ இந்த ஜாரில் மாற்றிக்கிறோம். ஏன்னா சூடெல்லாம் போயிருக்கும். இது மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா வாட்ரு வந்து ரொம்ப ஸ்பில் ஆகும் வெளியே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இந்த மாதிரி மாற்றி இல்லைன்னா அரைக்கணும். ஏன்னா வாட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஃபுல்லாக நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் வேணால் நிறையா எவ்வளோ வாட்ரு வேணுமோ அவ்வளோ வாட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெயின், இதுதான் மிளகுன்னு சொல்லுவாங்க. கொங்கு ஸ்டைலில் இதுதான் ஸ்பெஷல். மிளகு ஆட்டி வைக்கிறது, ஆட்டி வை ஆட்டி வச்சு குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் மிளகு ஆட்டுறது. ஸோ இந்த இந்த ப்ராசஸ் தாங்க, இந்த ப்ராசஸ் தான் நம்ம கரெக்டாக பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். ரொம்ப அதே ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் அந்த திக்னஸ் போயிடும். ஸோ ஓரளவுக்கு பதமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம குக்கரில் வச்சுருப்போம் பார்த்திங்களா கறி, அது நல்லா வெந்திருக்கும். இதை எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு.
இப்போது நமக்கு டவுட்டாக இருந்தால் அந்த கறியை கூட நம்ம எடுத்து நசுக்கி பார்க்கலாம், அதாவது அமுத்தி பார்க்கலாம். அமுத்தி பார்த்தோன்னா அது நல்லா சாஃப்டாக இதாக இருந்திருக்கும், நல்லாயிருக்கு. இப்போ இந்த டைமில் நீங்கள் கறி வேணும்னா கூட இன்னும் ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வைக்கலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு ஊற்றணும். கடுகு போடணும். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து இருங்க இப்போ சொல்கிறேன். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கடுகு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போடுறோம். இது போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுறோம். போட்டு நல்லா இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த வேக வச்ச அந்த கறியை எடுத்து அந்த தண்ணியோட அதே தண்ணியை யூஸ் பண்ணுறோன்னா அந்த தண்ணியை அப்படியே எடுத்து இதில் மாற்றிடுறோம். இதில் ஊற்றிட்டோமா. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இது தேவையான அளவு நம்ம தண்ணி, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா அந்த நம்ம மிளகு ஆட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஆட்டி வச்ச மிளகை எடுத்து இதில் ஃபுல்லாக ஊற்றிடுறோம். ஜார்லேயும் கொஞ்சம் இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி அந்த ஜாரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த இடத்துல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துலையும் நம்ம உப்பு பதம் பார்த்துக்கலாம். இப்போ உப்பு எதுவும் பத்தலைன்னா கூட இந்த இந்த இடத்துல நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செக் பண்ணிக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இங்கே உப்பு போடுறோம், கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு கொதி வரும். இந்த இந்த அளவு வந்து கொஞ்சம் சுண்டும். அந்த டைமில் தான் இறக்கணும். இப்போ மூடி வச்சுட்டோம், நல்லா வேகுது பார்த்தீங்களா. இப்போது தட்டு எடுத்தோடனே நல்லா கொதி வருது. இந்த அளவுக்கு கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்தால் தான் என்னென்னா அந்த மிளகுல இருக்கிற அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். நம்மளுக்கு வந்து அந்த அரோமேட்டிக் ஸ்மெல்லு வரும். கறியோட கறி குழம்போட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு சாதத்துக்கூட வச்சு கறி குழம்பு எடுத்து ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. கொங்கு ஸ்டைலு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.